ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன ராசி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசியோட குணநலன்களை மட்டும் இன்றைக்கி பார்ப்போம். அடுத்தடுத்து அதுக்கடுத்த ராசியெல்லாம் பார்க்கலாம். நாளைக்கு எப்பவும் போல் நம்ம தினப்பலன் பார்த்துடலாம். ரிஷப ராசி பார்த்தீங்கன்னா சோம்பேறி அப்படின்னு சொல்லலாம். நல்லா சாப்பிட்டோமா அப்படியே கொஞ்சம் தூங்கிடணும். ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க, எல்லாமே ஸ்லோவாக பண்ணுவாங்க. நல்ல தூக்கம், தூக்கம்தான் மெயின் அவங்களுக்கு. என்ன நடந்தாலும் சரி தூங்கிடணும் அவங்களுக்கு. ரொம்ப பிடிவாதக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் வந்து அவங்க ராசியில் தான் வந்து உச்சமாகறாரு. அதனால் ஸ்டபானாக இதான் என் முடிவு தான், இதுலேருந்து மாற மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதனால் எல்லாருக்கும் அவங்கள பார்த்தோன்னா பிடிவாதக்காரி அப்படின்ற மாதிரி தோணும். எல்லார் இடத்து எல்லாத்துட்டையும் போய் அன்பு காட்டுவாங்க. இவங்க தான் அவங்க தான் யாரும் பார்க்க மாட்டாங்க, எல்லார்கிட்டையும் அன்பு காட்டுவாங்க. ஆடை அணிகலன்கள் சேர்க்குறதுலையும் ஆடம்பரமாக பொருள் வாங்குறதுலேயும் இவங்க ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அழகுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. தான் எப்பயும் அழகாக இருக்கணும், நம்ம ப யாராவது பார்க்கும்போது நம்ம அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தான் துணை மீது அதிக பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க அந்த ஸ்டப்பன் குணத்தினால அவங்க துணை கூட இந்த இதே குணத்தினால அவங்க கூட சண்டையாகிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அமைதி, பொறுமைன்னு இதை ஃபாலோ பண்ணுறவங்க. யாராவது இவங்கக்கிட்ட வந்து சண்டை போட்டாலும் சிரிச்சுட்டே பேசாமல் விலகிடுவாங்க. இவங்க போய் யார்கிட்டையும் சண்டை போடுற மாதிரிலாம் இல்லை, சண்டையும் போடவும் மாட்டாங்க. எல்லா ரிஷப ராசிக்காரங்களுக்கும் பொதுவாக அந்த சளி தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருமே எப்பயுமே மூக்கு உறிஞ்சிட்டே இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் பருமனான உடல் உடையிறவங்க உடையவங்களாகவும் சாப்பாட்டு பிரியர்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப செலவாளியாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க உடல் வருத்துற மாதிரி வேர்வை சிந்துற மாதிரிலாம் வேலை செய்ய மாட்டாங்க. சிம்பிளாக இருக்கணும், அந்த மாதிரி வேலையை தான் இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. மேக்ஸிமம் ரிஷப ராசிக்காரங்க வேலைக்கு போகாமல் கூட இருப்பாங்க. வேலை செய்யதான் ரொம்ப விரும்ப மாட்டாங்க, சோம்பேறியாக இருப்பாங்க. எதுலேயும் நிதானமாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா யாராலையும் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த ரிஷபம் சிம்பிள் பார்த்திங்கன்னா ஒரு காளை, அந்த காளை யாராச்சும் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு கோபம் வரும். பொதுவாக ரிஷப ராசிக்காரங்க எல்லாருக்கும் அவங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அப்பா தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஓகே கைஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். நாளைக்கு எப்படியும் ராசி பலன் வீடியோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ராசி பலன் பார்த்துட்டு அதுக்கடுத்து கூட நம்ம இன்னொரு நாள் மிதுனத்தை பற்றி பார்க்கலாம். மிதுனத்தை பற்றி சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. மிதுனத்துக்காக நீங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், பாய்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா எஸ்பிஓ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.